அவசியத்தை அவசியமா கூறிய பரிமள அம்மாவுக்கு வணக்கம், நம்ம பரிமள மேடத்துக்கு வணக்கம். இங்க தலைமை ஆசிரியர் வருகை தந்த தலைமை ஆசிரியருக்கு வணக்கம், நம்ம தலைமை ஆசிரியருக்கு வணக்கம். வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுக்கு வணக்கம், நம்ம
நாங்க வணக்கம் பெண்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வருகை தந்த ஆண்கள் அனைவருக்கும் வணக்கம், நம்ம ஆண்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஆண்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், நம்ம அருணன் பஞ்சாயத்து எழுத்தர் அவர்கள் இது மூணாவது மேடையின் அந்த இடத்துல பள்ளி கல்வித்துறை சார்பாக, நானும் பள்ளி கல்வித்துறை சார்பாக பார்த்தீங்கன்னா கௌரவமாக வந்து நம்ம பயன்படுத்த முடியாமல் இருக்கிறோம். அப்படியே அந்த திட்டத்தெல்லாம் பயன்படுத்தணும்னா உங்கள் வாழ்க்கை எங்கேயோ உயர்ந்து போயிடும்.
ஆமா. ஆ
அப்படியே அது மட்டும் இல்லை, ஒரு திடமான மனிதன் திடமான வாழணும்னா அவனுக்கு என்ன தேவை?
ஆமா. ஆ ஆரோக்கியமான உடல் தேவை.
நல்ல ஆரோக்கியமான உடம்பு தேவை, நல்ல சத்தான உணவுகள் தேவை, நல்ல சுத்தமான காற்றுகள் தேவை.
ஆமா. உணவு தேவை. ஆமாண்ணே.
இந்த மூணு இருந்தால் மனுஷன் வாழ்க்கை நல்லா இருக்கு அப்படியே.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் இருக்கான்னு பார்த்தா இல்லை.
ஆ
ஒரு மரம் பார்த்தீங்கன்னா 1000 பேர் சுவாசிக்கக்கூடிய அருமையான ஆக்சிஜன் காற்றை தருது.
காற்று தருது.
கொரோனா காலத்தை பார்த்தீங்களா, ஆக்சிஜன் காற்றெல்லாம் போய் எவ்வளோ செத்து போனோம் அப்படியே.
ஆ ஆமா
அப்போ ஆக்சிஜன் காற்று இயற்கை வருமா இல்லையா?
ஆமா.
இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா விடுறோம்.
வயிற்றுக்குள்ள விடுறோம். அப்ப நம்ம வயிற்றுக்குள்ள வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அப்படின்னு ஒரு இரைப்பையில அந்த அமிலம் சுரக்குது.
ஆமாண்ணே, ஆமா ஆமா
அது வந்து நம்மளுடைய அந்த இரைப்பையில இருக்கக்கூடிய காயம் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு கரகத்தை போட்டுருமாண்ணே, கரகத்தை போட்டுருமா?
சரிங்க, கரகாட்டம் தான். இந்த பாப்பா ரெண்டு பேரும் ஆட போறாங்க, பாருங்க.
ஆட போடுவாங்க பாருங்க. நானே நன்னே ஏ தானானே நானே நன்னே நானே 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 நன்னே. கேளுங்களே கேளுங்களே நல்ல செய்தி ஒன்று சொல்லி வரோம். கேளுங்களே நல்ல செய்தி ஒன்று சொல்லி வரோம். எல்லோரும் கேளுங்களே நீங்க நலமாக வாழுங்களே. எல்லோரும் கேளுங்களே நீங்க. ஒருங்கிணைப்பாளர் மேடம் பரிமள மேடம் அவர்களுக்கும் நமது பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் மற்றும் பஞ்சாயத்து எழுத்தர் ஊர் பொதுமக்களுக்கு எங்கள் ஆமாம் சில்ட்ரன் ட்ரஸ்ட் சார்பாக வருகின்ற அனைவருக்கும் நன்றி பாராட்டி நாங்கள் விடைபெறுகிறோம். உங்கள் குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்க்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைக்கிறோம். அரசு பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் இலவசமாக கிடைக்குது, அங்கே சரியான ஊட்டச்சத்து கிடைக்குது. அரசு பள்ளியில் படிக்க வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் எங்கள் அன்போடு கேட்டுக்கொண்டு அடுத்து எங்கள் நிகழ்வை அடுத்த இடம் நோக்கி நகர்கின்றோம். மீண்டும் வருவோம். இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் நல்ல செய்தி தந்து கொண்டே இருப்போம் என்று கேட்டுக்கொண்டு தற்காலிகமாக உங்களிடத்திலிருந்து விடைபெற காத்துக் கொண்டிருக்கின்றோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.